أشهد
أشهد أن لا إله
أن لا إله إلا الله و.
إلا
அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பார்ந்த உறவுகளே, நம் அனைவருக்கும் தெரியும், அன்று தொடக்கம் இன்று வரை இஸ்லாத்திற்கு எதிராக பல நாடுகளில் பல செயற்திட்டங்களை இன்று வரை நடைமுறைப்படுத்திக் கொண்டுதான் இருக்கிறார்கள். குறிப்பாக பௌத்த நாடுகளில் இஸ்லாமியர்களுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட பல அநியாயங்களை அடுக்கிக் கொண்டே செல்லலாம். ஏன் இலங்கையிலும் கூட கடந்த கால வரலாறுகளை புரட்டி பார்க்கிற போது சிறுபான்மை இனத்தவர்கள் மீது இந்த இனவாதிகள் பல விடயங்களை மேற்கொண்டார்கள் என்பதும் நம் அனைவருக்குமே தெரிந்த ஒரு விடயம். அப்படி இருந்தும் இந்த பௌத்த நாடுகளில் இருந்து இஸ்லாத்தை புரிந்து கொண்டு ஏற்கக்கூடியவர்களினுடைய எண்ணிக்கை கடந்த பத்து ஆண்டுகளாகவே அதிகரித்த வண்ணம் இருக்கிறது. அண்மையில் தாய்வான் நாட்டைச் சேர்ந்த பௌத்த பெண் துறவி ஒருவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். தன்னுடைய வாழ்க்கையில் துறவரம்தான் நிம்மதியான ஒரு வாழ்க்கையை தரும் என்று ஐம்பது வருடத்திற்கு முன்பே இந்த துறவரத்தில் இணைந்து கொண்டாராம் அவர். அந்த பெண் நினைத்தது போன்று அந்த துறவரத்திலும் அவருக்கு ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை கிட்டவே இல்லை. கடந்த இரண்டு வருடமாக புனித இஸ்லாத்தை படித்துக் கொண்டார். அதுதான் உண்மையான மார்க்கம் என்பதையும் புரிந்து கொண்டார். அண்மையில் இஸ்லாத்தை தழுவிய காட்சிதான் இது. எனவேதான் அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, யாருக்கெல்லாம் இறைவன் நலவை நாடியிருக்கிறானோ அதனை யாராலும் தடுக்க முடியாது என்பதற்கு இந்த சம்பவம் ஒரு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு.